வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவா, புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
சேர்ந்து இங்க பாருங்க.
நம்ம கனெக்ட் பண்ணி ஆடியோ ஆ ஃபுல் கட் பண்ணிட்டு ரைட்.
இங்க பாருங்க சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன இங்க?
இல்ல.
ஐயா, இப்படி திரும்புங்க ஐயா, திரும்புங்க.
எப்ப கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. நம்ம எல்லாம் எடுத்துக்கப்பா.
வந்துடுறேன்.
ஆ இதோ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். பா ஃப்ரண்ட்டில் போய்க்கலாம்ப்பா. ஃப்ரண்ட் ஆ
ஒரு நிமிஷம் வாங்கப்பா.
ஏய், நம்ம ஆளு கொஞ்சம் அந்த பக்கம் இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து ஒரே நிமிஷம் போட்டோ எடுத்துட்டு.
அன்பு.
இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் செல்போனை திருப்பி அப்புறம் முதல்ல இதை எடுத்து எடுத்துட்டீங்களா? எங்களுக்கு நிறைய அடிச்சுக்கிறீங்களா இல்லை சைடில் கொடுக்க ஃபோன் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாமா?
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள்,
ம்.
கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தங்களை இணைத்துக் கொள்கின்ற விழா நிகழ்ச்சியிலே
சேட்டா என்ன போ.
கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியிலே மாவட்ட கழக செயலாளர் திரு அரவை எம் முத்து அவர்களும், இதேபோல அரவக்குறிச்சி ஒன்றிய திரு எஸ் சின்னசாமி, திரு எம் காளிமுத்து செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர் தலைவர் டி ராஜ்குமார், பொதுக்குழு உறுப்பினர் திரு வீரமணி மற்றும் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலே பல்வேறு பொறுப்புகள், மாவட்ட பொறுப்பு,
ஒன்றிய பொறுப்பு, செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர், மற்ற நிர்வாகிகள் இன்றைய தினம் கட்சியிலிருந்து விலகி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கின்றீர்கள். அனைவரையும் மனமாற உளமாற வாழ்த்துகின்றேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் தொண்டர் நிறைந்த கட்சி. அந்த கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டது உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை நிச்சயமாக உருவாக்கும். இது தனிப்பட்ட ஒருவருடைய கட்சி அல்ல. நீங்கள் தேசிய திரா தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னா அது உங்களுக்கு எப்படின்னு தெரியும், திமுகனா எப்படின்னு தெரியும். ஆனால் இங்கே அது மாதிரிலாம் கிடையாது, குடும்பமெல்லாம் கிடையாது. இங்கே யார் கட்சிக்கு உழைக்கிறார்கள், யார் பொதுமக்களுக்கு சேவை செய்கிறார்கள், யார் தலைமைக்கு விசுவாசமாக இருக்கார்கள், அவர்கள் நிச்சயமாக உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். இது ஒரு ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. இங்கே ஜாதியோ மதமோ பாகு எவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அம்மா இருந்த பிறகு இந்த கட்சியை உடைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி செஞ்சாங்க. அந்த முயற்சியெல்லாம் இன்றைக்கு முறியடிப்பதற்கு காரணம் இது வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், இது புரட்சித்தலைவர் அம்மா, இருவரும் தலைவர்கள், மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்கள். ஆகவே இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களும் கட்சியுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் தான் உயிர்நாடியாக இந்த கட்சிக்கு விளங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் தெரிவித்து வருகிருந்து எங்கள் இயக்கத்தில் இணைந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம். தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தனதும் குடிமராமத்து நாயகனும் இபிஎஸ் என்ற இரும்பு மனுஷன்தானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா கை கை அண்ணா
அண்ணா கொஞ்சம் சார்.
கொண்ட ஒரு மகன் அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.